பொதுக்காலத்தினுடைய பதினோராவது வாரத்திலே வருகின்ற இறுதி நாளாகிய சனிக்கிழமை பவுலடிகளார் எழுதிய இரண்டாவது கொரிந்தியருக்கு எழுதிய மடலிலிருந்து இன்றைக்கு தரப்பட்டிருக்கின்ற இறைவார்த்தையை பொழுது வாசிக்க கருத்தோடு கேட்டறிவோம்.
நான் என் வலுவின்மையை பற்றித்தான் மனமுவந்து பெருமை பாராட்டுவேன். திருத்தூதர் பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய இரண்டாம் திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் பனிரெண்டு, ஒன்று முதல் பத்து வரை உள்ள திருவசனங்கள். சகோதர சகோதரிகளே, பெருமை பாராட்டுதல் பயனற்றதே. ஆயினும் பெருமை பாராட்ட வேண்டியிருப்பதால் ஆண்டவர் அருளிய காட்சிகளையும் வெளிப்பாடுகளையும் குறித்து பேசப் போகிறேன். கிறிஸ்துவின் அடியான் ஒருவனை எனக்கு தெரியும். அவன் பதினான்கு ஆண்டுகளுக்கு முன்பு ஒருமுறை மூன்றாம் வானம் வரை எடுத்துச் செல்லப்பட்டான். அவன் உடலோடு அங்கு சென்றானா, உடலின்றி அங்கு சென்றானா யான் அறியேன். கடவுளே அதை அறிவார். ஆனால் அம்மனிதன் பேரின்ப வீட்டுக்கு எடுத்து செல்லப்பட்டான் என்பது எனக்கு தெரியும். நான் மீண்டும் சொல்கிறேன், அவன் உடலோடு அங்கு சென்றானா அல்லது உடலின்றி அங்கு சென்றானா யான் அறியேன். கடவுளே அதை அறிவார். அவன் அங்கே மனிதரால் உச்சரிக்கவும் சொல்லவும் முடியாத வார்த்தைகளை சொல்ல கேட்டான். இந்த ஆளை பற்றியே நான் பெருமை பாராட்டுவேன். என் வலுவின்மையே எனக்கு பெருமை. அப்படி நான் பெருமை பாராட்ட விரும்பினாலும் அது அறிவீனமாய் இராது. நான் பேசுவது உண்மையாகவே இருக்கும். ஆயினும் என்னிடம் காண்பதையும் கேட்பதையும் விட உயர்வாக யாரும் என்னை கருதாதபடி நான் பெருமை பாராட்டாது விடுகிறேன். எனக்கு அருளப்பட்ட ஒப்பு உயர்வற்ற வெளிப்பாடுகளால் நான் இருமாப்படையாதவாறு பெருங்குறை ஒன்று என் உடலில் தைத்த முள் போல் என்னை வருத்தி கொண்டே இருக்கிறது. அது என்னை குத்தி கொடுமைப்படுத்த சாத்தான் அனுப்பிய தூதனை போல் இருக்கிறது. நான் இருமாப்படையாது இருக்கவே இவ்வாறு நடக்கிறது. அதை என்னிடமிருந்து நீக்கிவிடுமாறு மூன்று முறை ஆண்டவரிடம் வருந்தி வேண்டினேன். ஆனால் அவர் என்னிடம், என் அருள் உனக்கு போதும், வலுவின்மையில்தான் வல்லமை நிறைவாய் வெளிப்படும் என்றார். ஆதலால் நான் என் வலுவின்மையை பற்றித்தான் மனமுவந்து பெருமை பாராட்டுவேன். அப்போது கிறிஸ்துவின் வல்லமை என்னில் தங்கும். ஆகவே என் வலுவின்மையிலும் இகழ்ச்சியிலும் இடரிலும் இன்னலிலும் நெருக்கடியிலும் கிறிஸ்துவை முன்னிட்டு நான் அகமகிழ்கிறேன்.
ஏனெனில் நான் வலுவற்று இருக்கும்போது வல்லமை பெற்றவனாக இருக்கிறேன். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் முப்பத்தி நான்கு. ஆண்டவர் எத்துணை இனியவர் என்று சுவைத்து பாருங்கள்.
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 ஆண்டவருக்கு அஞ்சி வாழ்வோரை அவர் தம் தூதர் சூழ்ந்து நின்று காத்திடுவார். ஆண்டவர் எத்துணை இனியவர் என்று சுவைத்து பாருங்கள். அவரிடம் அடைக்கலம் புகுவோர் பேறு பெற்றோர்.
ஆண்டவர் எத்துணை இனியவர் என்று சுவைத்து பாருங்கள்.
அல்லேலூயா, அல்லேலூயா. நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து செல்வராயிருந்தும் அவருடைய ஏழ்மையினால் நீங்கள் செல்வர் ஆகுமாறு உங்களுக்காக ஏழையானார். அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மத்தேயு நற்செய்தி ஆறாம் பிரிவு இருபத்தி நான்காவது வாக்கிலிருந்து. அக்காலத்தில் இயேசு தன்னுடைய சீடருக்கு கூறியது, எவரும் இரு தலைவர்களுக்கு பணிவிடை செய்ய முடியாது. ஏனெனில் ஒருவரை வெறுத்து மற்றவரிடம் அவர் அன்பு கொள்வார், அல்லது ஒருவரை சார்ந்து கொண்டு மற்றவரை புறக்கணிப்பார். நீங்கள் கடவுளுக்கும் செல்வத்திற்கும் பணிவிடை செய்ய முடியாது. ஆகவே நான் உங்களுக்கு சொல்கிறேன், உயிர் வாழ எதை உண்பது எதை குடிப்பது என்றோ உடலுக்கு எதை உடுத்துவது என்றோ நீங்கள் கவலை கொள்ளாதீர்கள். உணவை விட உயிரும் உடையை விட உடலும் உயர்ந்தவை அல்லவா? வானத்து பறவைகளை நோக்குங்கள். அவை விதைப்பதும் இல்லை, அறுப்பதும் இல்லை, களஞ்சியத்திலே சேர்த்து வைப்பதும் இல்லை. உங்களது விண்ணகத் தந்தை அவற்றிற்கும் உணவு கொடுக்கின்றார். அவற்றை விட நீங்கள் மேலானவர்கள் அல்லவா? கவலைப்படுவதால் உங்களிலே எவர் தமது உயரத்தோடு ஒரு முழம் கூட்ட முடியும்? உடைக்காக நீங்கள் ஏன் கவலைப்படுகின்றீர்கள்? காட்டு மலர் செடிகள் எப்படி வளருகின்றன என கவனியுங்கள். அவை உழைப்பதும் இல்லை, நூற்பதும் இல்லை. ஆனால் சாலமோன் கூட தன்னுடைய மேன்மையிலெல்லாம் அவற்றிலே ஒன்றை போலவும் அணிந்திருந்ததில்லை என நான் உங்களுக்கு சொல்லுகின்றேன். நம்பிக்கை குன்றியவர்களே, இன்றைக்கிருந்து நாளைக்கு அடுப்பிலே எரியப்படுகின்ற காட்டு புல்லுக்கு கடவுள் இவ்வாறு அணி செய்கிறார் என்றால் உங்களுக்கு இன்னும் அதிகமாய் செய்ய மாட்டாரா?
ஆகவே எதை உண்போம், எதை குடிப்போம், எதை அணிவோம் என கவலை கொள்ளாதீர்கள். ஏனெனில் பிற இனத்தவரே இவற்றையெல்லாம் நாடுவர். உங்களுக்கு இவை யாவும் தேவை என உங்களது விண்ணகத் தந்தைக்கு தெரியும். ஆகவே அனைத்திற்கும் மேலாக அவரது ஆட்சியையும் அவருக்கு ஏற்புடையவற்றையும் நாடுங்கள். அப்பொழுது இவை அனைத்தும் உங்களுக்கு சேர்த்து கொடுக்கப்படும். ஆகையால் நாளைக்காக கவலைப்படாதீர்கள். ஏனெனில் நாளைய கவலையை போக்க நாளை வழி பிறக்கும். அந்தந்த நாளுக்கு அன்றன்றுள்ள தொல்லையே போதும். கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
பதினோராவது வாரத்திலே வருகின்ற சனிக்கிழமையாகி இன்றைக்கு மரியன்னையை நினைப்போம். மரியன்னையினுடைய துயரங்களோடு நம்முடைய துயரங்களையும் எண்ணி மரியன்னையைப் போல இறை வார்த்தையை உள்ளத்திலே பதித்தவர்களாக விடுதலையை காண நாம் ஜெபிப்போம். இந்த எண்ணத்தோடு இன்றைக்கு பவுலடிகளார் கூறுகின்ற மற்றொரு அழகான அற்புதமான சிந்தனையையும் உள்வாங்கிக் கொள்வது அழகு சேர்க்கும் என்றே நான் கருதுகின்றேன். பொதுக்காலத்தினுடைய பதினோராவது வாரத்திலே வருகின்ற சனிக்கிழமையாகிய இன்றைக்கு பவுலடிகளார் கொரிந்தியருக்கு எழுதிய இரண்டாவது மடலில் இருந்து தரப்பட்ட பனிரெண்டாம் அத்தியாயத்திலே கூறப்பட்ட வாக்கு நம்மை சிந்திக்க தூண்டுகின்றது. மிக தெளிவாக எழுதுகின்றார். என் வலுவின்மையிலும் என் இகழ்ச்சியிலும் என் இடரிலும் என் இன்னலிலும் என் நெருக்கடியிலும் கிறிஸ்து இயேசுவை முன்னிட்டு நான் அகமகிழ்வடைகின்றேன் என்று கூறுகின்றார். வலுவின்மையோ இகழ்ச்சியோ இடரோ இன்னலிலோ நெருக்கடியோ எதுவாக இருந்தாலும் சரி, கிறிஸ்து இயேசுவின் பொருட்டு இவற்றை யார் தாங்கிக் கொள்ள விளைகின்றோமோ அவர்களுடைய உள்ளமானது மகிழ்வடையும் என்பதுதான் உண்மை. கிறிஸ்துவை நான் ஏற்றுக்கொண்டேன், கிறிஸ்துவை நான் அறிந்திருக்கின்றேன், கிறிஸ்துவை நான் அனுபவித்திருக்கின்றேன், அந்த கிறிஸ்துவையே நான் அறிவிக்கின்றேன். இப்படி நான் அறிவிக்கின்ற விளைகின்ற பொழுது என்னுடைய வலுவின்மையை குறித்து மற்றவர்கள் பெருமை பாராட்டுகின்றார்கள். என்னுடைய வலுவின்மையை சுட்டிக்காட்டி என்னை இகழ்ச்சிக்கும் இடருக்கும் இன்னலுக்கும் நெருக்கடிக்கும் என்னை தள்ளுகின்றார்கள் என்று சொன்னால் நான் பெருமைப்பட வேண்டியது அவசியமானதே. நான் அகமகிழ்வடையது அடைய வேண்டியது அவசியமானதே. காரணம், வலுவின்மை எங்கு இருக்கின்றதோ அங்கு கிறிஸ்துவினுடைய வல்லமை பாய்ந்தோடும். அந்த கிறிஸ்துவின் வல்லமை நம்மை நிரப்புகின்ற பொழுது நாம் உண்மையிலேயே நிறைவடைவோம் என்பதுதான் உண்மை. எனவே வலுவின்மை ஏற்படுகின்ற பொழுது, இகழ்வு ஏற்படுகின்ற பொழுது, இடர்கள் தரப்படுகின்ற பொழுது, இன்னல்களிலே நாம் தள்ளப்படுகின்ற பொழுது, நெருக்கடியான வாழ்வினுடைய சூழலிலே நாம் வாழ விளைகின்ற பொழுது உண்மையிலேயே கிறிஸ்து இயேசுவை முன்னிட்டு அகமகிழ்வு அடைவோமேயானால் எல்லா இடர்களிலும் இன்னல்களிலும் நாம் ஆண்டவரால் விடுவிக்கப்பட்டு அவருடைய அருட்கரத்தினால் ஆசீர்வதிக்கப்பட்டு அவருடைய அருள் துணையினால் நாம் வலுப்பெறுவோம் என்பதுதான் உண்மை. அதைத்தான் பவுலடிகளாருடைய வாழ்விலே பார்க்கின்றோம். நான் தரும் அருள் உனக்கு போதுமானது என்று ஆண்டவர் அவரை நோக்கி கூறியதை அவர் இங்கு சுட்டி காட்டுகின்றார். அத்தகைய நல்ல மேலான எண்ணங்களோடு எல்லா வேளைகளிலும் நான் அகமகிழ்ந்து களி கூறுவேன் என் ஆண்டவரிலே என்று சொல்லி வாழ விழைவோம். இதைத்தான் அன்னை கன்னிமரியாளும் என் ஆன்மா ஆண்டவரை ஏத்தி போற்றி மகிழ்கிறது என்று சொல்லி மிக அற்புதமாக பாடினார். தாழ்நிலையில் நான் இருந்த போதிலும் அவர் என்னை கண்ணோக்கினார் என்று கூறுகின்றார். இத்தகைய நல்ல மனநிலையை கேட்டு ஜெபிப்போம், இறையருள் பெறுவோம். இணைந்திருந்து கேட்டு மகிழ்ந்து இறைவனை துதிக்க வரவேற்கின்றேன். ஆமென்.